எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். நாளைக்கு நடக்கக்கூடிய 2/3/2025 ஓகேங்களா? 2/3/2025 இந்த டேட்லேயே ஒரு நாளைக்கு ஒரு கெஸ்ஸிங் ஒன்று இருக்குது. ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. அது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த பாகம் 5லேருந்து கண்டினியூ ஆகும். ஸோ இன்னொரு ஒரே ஒரு சின்ன ஒரு கொஸ்டின் ஓகேங்களா? அந்த கொஸ்டினுக்கு தயவு செஞ்சு ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ அது நம்மளோட வீடியோ தரத்தை வந்து நம்ம வீடியோவில் சொல்லக்கூடிய விஷயத்த உங்களுக்கு அது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம தினம் சொல்லக்கூடிய அந்த சாப்பாடு மேட்டர் ஓகேங்களா, 4 பேருக்கு உதவி பண்ணணும், சாப்பாடு வாங்கி தரணும்னு சொல்கிற மேட்டர் நீங்கள் ஏற்றுக்கிறீங்களா இல்லையா? இல்லை ஏதோ வீடியோ பார்க்கணுன்றதுக்காக கமெண்ட்ஸ் பண்ணுறீங்களா? இல்லை ஓகே உடன்பட்டு எங்களால் முடிஞ்ச உதவி நாங்கள் பண்ணுறோம், அதாவது நீங்கள் பண்ணுறோன்றது உங்கள் கையால் உங்கள் பகுதியில், அவ்வளோதான். இதுதான் கான்செப்ட். இதை சில பேர் புரியல, ஏதோ நான் ஹெல்ப்பு கேட்குற மாதிரி அந்த மாதிரிலாம் நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் சொல்கிறேன், உங்கள் கையால் உங்கள் பகுதியில் ஓகேங்களா, இந்த கான்செப்ட் தான். இந்த கான்செப்டை நீங்கள் ஓகே ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களா, இல்லை இதை நிராகரிக்கிறீங்களான்றது எனக்கு கமெண்ட் மூலமாக தெரிவிச்சிருங்க. இன்றைக்கி ஒரு 2 4 டிஜிட் ஃபாலோஅப் நம்பர் நான் கொடுக்க போகிறேன் ஓகேங்களா. 2 4 டிஜிட் ஃபாலோஅப் நம்பர் நான் கொடுக்க போகிறேன். அடுத்தது இன்றைக்கி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்போம் ஃபாலோஅப் நம்பர்ஸ். ஸோ அதை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் உன்னிப்பாக கவனிங்க. ஸோ டேட்டு 2/3/2025 Akshaya ஓகேங்களா, அக்ஷயா கம்பெனிக்கான கேரளா லாட்ரி கணிப்பு ப்ளஸ் வந்து 4 digit and follow up number and follow up number ஓகேங்களா, regular follow up number. So first வந்து 4 டிஜிட் ஃபாலோஅப் நம்பர் எப்படி ஜென்ரேட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரிசை எண், இந்த வரிசை எண்ணு 2015 சார்ட்லேருந்து எடுத்திருக்கேன். இந்த மாதம் அந்த சார்ட்டை நான் போடுறேன். 2015 சார்ட்டும் இப்போ நடக்கக்கூடிய ரிசல்ட்டுக்கான ஒப்புதல் அந்த மேட்சிங்காக இருக்கக்கூடிய ஒரு சார்ட்டும் ரொம்ப சூட்டபுளாக இருக்குது. ஸோ சூட்டபுளாக இருக்குன்றதை விட ரொம்பவே மேட்சிங்காக இருக்குது, மேட்ச் ஆகி போகுது. ஸோ அந்த சார்ட்டை இருந்து நான் எடுத்தது என்ன பேட்டர்ன் அப்படின்றத நான் இங்கே டைப் பண்ணுறேன். ஸோ அந்த பேட்டர்னை வந்து இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது. இதில் ஜஸ்ட்டு வந்து ஃபாலோஅப் நம்பரை மட்டும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிங்க ஓகேங்களா. நான் கொடுக்கக்கூடிய ஃபாலோஅப் நம்பரை நீங்கள் நோட் பண்ணி வைங்க ஓகேங்களா.
28 41. ஓகேங்களா? 28 41. ஸோ இந்த நம்பரில் 3 நம்பர் வந்து இரட்டை எண்கள். ஓகேங்களா? தொடர் எண். இதில் வந்து தொடர் எண் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா 2 4, இது 6ஆக கன்சிடர் பண்ணுங்கள், அடுத்தது 8. ஓகேங்களா? இது வந்து தொடர் எண். ஒரு எண் மட்டும் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பவரில் இருக்கும். ஓகேங்களா? இது வந்து 6ன்னு வச்சுக்கிங்க. ஓகேங்களா? ஆனால் நம்ம ஃபாலோஅப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 28 41. ஸோ 28 41 இட்டு ஆகணும். இது எப்படி இட்டு ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிவேர்ஸில் வந்துடுச்சுன்னா அப்படின்னா 1 4 8 2. ஓகேங்களா? இப்போது இதில் ஒரு விஷயம் இருக்குது. இதில் சாஃப்ட் நம்பர் ஒன்று இருக்குது, ஹார்ட் நம்பர் ஒன்று இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்லியிருப்பேன் already, soft number hard number ஒரு மாதத்தோட ஃபாலோஅப் நம்பரில் அடங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாஃப்ட் நம்பர் 41. ஓகேங்களா? சாஃப்ட் நம்பர் எப்போவுமே வந்துடும். இந்த நம்பர்லாம் இல்லாமல் ஒரு மாதம் முடியாது அப்படின்ற எண்களில் இந்த எண் 41. அதே மாதிரி ஹார்ட் நம்பர் 82. ஒரு மாதத்தில் இந்த நம்பர் வரும், ஆனால் அது வந்து கொஞ்சம் ஹார்ட் நம்பராக வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி பேட்டர்னில் இந்த ஒரு கணிப்பு இருக்குது. ஓகேங்களா? இந்த ஹார்ட் நம்பர் சாஃப்ட் நம்பர் அப்படின்றது ரெண்டுமே இருக்குது. ஸோ 41 நம்பி ட்ரை பண்ணக்கூடிய நம்பர். இது வந்து 50-50. ஆனால் வந்து கண்டிப்பாக வரும் ஒரு மாதத்தில். இது எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ லைனாக மாதத்தை வச்சுக்கலாம். 1 2 3 4 5, இது ஒரு மாதங்கள் வச்சுக்கலாம். இப்போ இது வந்து பிப்ரவரி மாதம்னே இருக்கட்டும். இது வந்து மார்ச். ஓகேங்களா? இது வந்து ஏப்ரல், இது மே, இது ஜூன், இது July, August, September, October, November, December. ஓகேங்களா? இப்போது உதாரணத்துக்கு ஓகேங்களா, இப்போது இந்த ஒரு பேட்டர்னை பாருங்கள். இந்த ஹார்ட் நம்பரு 1 பை லக்கு ஒன்றாவது மாதம் வந்துருச்சு அப்படின்னா ரெண்டாவது மாதம் ரேரு ஹார்டாயிரும். அப்போ மூணாவது மாதம் டெஃபினட்டாக உள்ளே இறங்கும். திருப்பி என்ன ஆகும், நாலாவது மாதம் அது வந்து அதோட ரொட்டேஷனை கம்மி பண்ணிக்கும். அப்போது இந்த மாதிரி 2 4 6 8 10 12 நீங்கள் அப்படியே ஒரு ரஃப்பாக போய் ட்ரை பண்ணி பாருங்களேன். சும்மா ஒரு ஜஸ்ட்டு இது ஒரு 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 ட்ரிக்கு மாதிரி எடுத்துக்கிட்டு ஒரு டிப்ஸு அப்படியே எடுத்துகிட்டு ரெண்டாவது மாதம் எங்கெங்கெல்லாம் ரெட்டையில் இருக்கோ அந்த மாதம் 82 டெஃபினட்டாக உள்ளே இருக்கும். நாலாவது மாதம் இருக்கும். போன வருஷம் சேட்டை பாருங்கள், அதாவது வரவே இல்லையோன்னு சொல்லக்கூடாது.
இப்போ நம்ம 2025 இன்னும் நடக்கலை, 4ஆவது மாதம் 5ஆம் மாதம்லாம் பார்க்க முடியாது. ஸோ இது கரெக்டாக இருக்கா இல்லையான்றது நீங்கள் போன மாதம் பார்க்கணும், போன வருஷம் பார்க்கணும். போன வருஷத்தில் 2வது மாதம், 4வது மாதம், 6வது மாதம், 8வது மாதம், 10, 12 இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, சரி உதாரணத்துக்கு இது ஏதோ ஒரு சேட்டு, ஓகேங்களா? 2022 சேட்டு. இந்த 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 நம்பரை எதுக்கு நம்ம ஹார்டு நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம் அப்படின்றத நம்ம ஒரு ஓரலாக பார்ப்போம். ஓகேங்களா? ஓரலாக பார்ப்போம். இப்போ 2022 சாட் இருக்கா? சும்மா ஒரு ரஃப் தான், உங்களுக்கு வந்து சில விஷயத்தை நான் கொஞ்சம் புரிய வைக்கிறேன். அப்போது இது வந்து மார்ச் பிப்ரவரி மாதம் அப்படியே ரிசல்ட்டுக்கு அப்படியே பாருங்கள். 28, ஓகேங்களா? 28 28 ஜனவரி 1வது மாதம் ஜனவரி 28. இப்போ 3வது மாதம் பாருங்கள், 82 28 82. அடுத்தது 4வது மாதம் 28 28 82 28. ஓகேங்களா? இது நல்லா புரிஞ்சுங்க, 2022. ஓகேங்களா? அடுத்தது 28 28. இப்போ அடுத்தது ஜூன் மாதம் 28 28 82 28 28 82 28 28 82 82 82. இப்போ இந்த ஒரு மாதத்தில் வரல, ஆனால் இது எப்படி பார்த்தாலும் ஒத்த மாதமாக இருக்கும். ஓகேங்களா? நல்லா பாருங்கள். நான் 2024 கூட காட்டுறேன். ஓகேங்களா? வரல, வராத மாதம் ஒத்த மாதம். அடுத்தது பார்த்திங்கன்னா 28, அப்புறம் நவம்பர் 28 28. ஸோ இதில் எல்லாமே உங்களுக்கு தெரிய வர வேண்டியது என்ன அப்படின்னா, எப்படி பார்த்தாலும் ரெட்டை மாதத்தில் 2 ரிசல்ட் 3 ரிசல்ட்டாவது வருது. ஓகேங்களா? ஒத்த மாதத்தில் சிங்கிளாக வருது. ஸோ ஆனால் ஒட்டு மொத்தமாக எப்படி கணக்கு வச்சாலும் 28 82லாம் நம்பி ட்ரை பண்ண வேண்டிய ஒரு பேட்டர்ன். ஓகேங்களா? 28 82. ஓகேங்களா? இதுலேயே இப்போ நம்ம கலர் சேஞ்ச் பண்ணி 41 பார்ப்போமே. 41 இது பொதுவான ஒரு சாட்டு 2022. இல்லை 24இல் போயிட்டு 28யுமே 41யுமே பார்க்கலாமே. ஏன் நான் ஏதோ ஒரு சார்ட்டை எடுத்து வச்சுருக்கேன், அந்த சார்ட்டில் இருந்து தான் காட்டுற மாதிரி கணக்கு போகக்கூடாதுல்ல. ஃப்ரெஷ்ஷாகவே வந்து 2024க்கு பார்க்கலாம். ஓகேங்களா? நீங்கள் டைப் பண்ணி போடுங்க, நாளைக்கு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு எந்த வருஷத்தோட சார்ட்டை நான் சொல்கிற எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கணும் அப்படின்ட்டு. இப்போ 24 சார்ட்டை நம்ம கையில் வச்சுருக்கோம். நல்லா கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் கவனிங்க. பிங்க் கலரில் 41 ஃபஸ்ட்டு மார்க் பண்ணுவோம். ஓகேங்களா? 41 41 14 41 41 47 அப்படின்னா டக்குன்னு மாட்டிக்கும். ஏன்னா 47 நம்மளோட ஃபாலோஅப் நம்பர் கொடுத்துருக்கோம். 41 41 அதேமாதிரி 04ம் நம்மளுக்கு டக்குன்னு மாட்டிக்கும்.
04ம் அதே மாதிரி தான். ஓகேங்களா? இப்போ நான் கொடுத்த இந்த ஃபாலோஅப் நம்பர்ஸ் எல்லாமே ஒரு கிளான்ஸ் பார்த்துருவோம். ஓகேங்களா? மாதம் மாதம் 74 74 74 47 74 47. ஓகேங்களா? 74 47 74 74 74 47 74 74 74 74 74. அது ஒரு ஸ்பெஷல் நம்பர். 74 47 41 அதெல்லாம் வந்து ஒரு ஸ்பெஷல் சைல்டுன்ற மாதிரி ஸ்பெஷல் நம்பர். ஓகேங்களா? 44 47 74 74 47 47 double 74 74 74 74 47. So 74 47 74 74 47 74. ஓகேங்களா? இப்போ இந்த மாதம் நான் ஏன் உங்களுக்கு ஃபாலோ அப் நம்பரில் ஒரு பர்டிகுலர் நம்பரை நான் கொடுத்தேன் அப்படின்னா எல்லாத்துக்கும் ரீசன் காரண காரியங்கள் இருக்குது. ஸோ 41 பிரதானமாக 4 டிஜிட்டுக்கு ஃபாலோ அப், 4 டிஜிட்டில் ஃபாலோ அப் நம்பர் வருது 41. ஆனால் நான் காலையில் கொடுத்தது 0 4 4 0 4 7 7 4 4 1 1 4. ஓகேங்களா? இது வந்து follow up number soft. Hard follow up number ரெண்டே நம்பர் தான், 8228. இதை நீங்கள் ட்ரை பண்ணாலே போதும், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். இதில் பெஸ்ட்டு பெஸ்ட்டு பெஸ்ட்டுன்னு எல்லாத்துலேயும் பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 99% ஒரு மாதத்தில் கண்டிப்பாக இது வந்து பேட்டர்ன் உள்ளே வந்துடும். 99%.
99% 4774. ஓகேங்களா? 99% டெஃபினட்டாக வந்து it possible அதிகமாக இருக்குது 99%. ஓகேங்களா? ஸோ இதனால தான் நான் சொல்கிறேன், இதை வந்து ஃபாலோஅப் நம்பர் நீங்கள் எடுத்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ நம்ம 4 டிஜிட் ஃபாலோஅப் நம்பர் பார்க்குறோம். ஸோ இந்த பேட்டர்னில் நான் போட்டேன். இப்போது அடுத்த ஃபாலோஅப்பு
ఇప్పుడు జంప్ చేసి మీరు పట్టిన అడి.
5 4 8 7. ஓகேங்களா? 5 4 8 7 7 8 4 5. ஓகேங்களா? மெயின் ஃபாலோஅப் வந்து இதுதான். ஓகேங்களா? மெயின் 90% main follow up number 5487. அடுத்தது இந்த பவர் 6 போடுறது. அடுத்தது இது ஒரு 95% ஃபாலோஅப் நம்பர் 2841. இதை வந்து ரெண்டுமே வந்து நம்ம தினமும் போடக்கூடிய வீடியோவில் சொல்ல முடியாது. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சுட்டு ஃபாலோ பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸ்க்ரீன்ஷாட் அடிச்சுட்டு ஃபாலோ பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணிடுங்க. 2841. ஓகேங்களா? மறுபடியும் பாருங்கள், 5 4 8 7 2 8 4 1. ஓகேங்களா? 2841. நெக்ஸ்ட்டு இப்போது ரெகுலராக வந்து இன்றைக்கி வந்த பேட்டர்ன் நம்ம பார்ப்போம். இன்றைக்கி வந்திருக்க பேட்டர்ன் 2127. இதோட மந்த்து பார்த்தீங்கன்னா 2022, 2022. ஓகேங்களா? 2022ல் நம்மளுக்கு வந்து ஃபைண்ட் அவுட் ஆகிருக்கக்கூடிய க்ளூ நம்பர் 3858, 3858 clue number. அதை வந்து 858 758 958. அப்போது 485 வந்து 385க்கு 485, 385க்கு 485. நெக்ஸ்ட்டு 958, அப்புறம் 7,
అయ్యో ఏంటానా?
நெக்ஸ்ட்டு 758, 758.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20.
ஓகேங்களா? அப்போது 958க்கு டவுன் the pattern 5க்கு கீழே அப்படியே நம்ம டார்கெட் பண்ணோம். 5க்கு கீழே அப்படியே டவுனு. ஓகேங்களா? அடுத்தது இங்கே 485னா 5க்கு கீழே மறுபடியும் இங்கே வந்து 7. ஆக்சுவலாக இந்த பேட்டர்ன் வந்து 7. ஓகேங்களா? நான் அதை சொல்கிறேன், 7 அந்த பேட்டர்ன். இந்த பேட்டர்ன் 7207. ஓகேங்களா? இந்த பேட்டர்ன் வந்து 5க்கு கீழே 146147. ஸோ 17 27 ரெண்டுமே வந்து ஃபார்வர்டாக போயிருச்சு. ஃபார்வர்ட் போயிடுச்சுன்னா இன்றைக்கி கணிப்பில் அது இன்றைக்கி ரிசல்ட்டில் வந்துருச்சு. ஸோ வந்தாலும் மறுநாள் வராமல் போகாதுன்ற மாதிரி அதை நம்ம ட்ரை பண்ண வேண்டாம். ஸோ இப்போ இங்கே இருக்கக்கூடியதில் 1 6 2 2 6. ஓகேங்களா? 2 6 1 6 2 6. நாளைக்கு டேட்டுக்கு நம்ம கணிப்புக்கு இதை நான் 1626ன்றதை கொடுக்குறேன். ஸோ இங்கே அடிஷ்னலாக நம்மளுக்கு இந்த பேட்டர்னில் இருக்கிறது தான் நம்மளுக்கு இங்கே மேட்சிங் ஆகுது. ஓகேங்களா? ஏன்னா அது ரெண்டுமே வந்து வந்த எண்கள் அப்படின்றதால அதை நான் இக்னோர் பண்ணிட்டேன். ஸோ இங்கே பாருங்கள், 4774 நம்ம ஃபாலோஅப் நம்பரில் இருக்கக்கூடிய ஒரு எண்களாக இருக்கா? 4774. ஓகேங்களா? அடுத்தது 9579 9579. இப்போது அடுத்தது 0109 0109. அடுத்தது அந்த 1441 அந்த பேட்டர்ன் 1441 1 7141 7141. நெக்ஸ்ட்டு 6585 6585. இதுலேருந்து மொத்தமாக என்ன நம்மளுக்கு தெரியுது அப்படின்னா AC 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 doubles AC AC doubles. ஓகேங்களா? அப்போ ஏசி டபுள்ஸ்ன்னும் போது நம்ம இங்கே ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துருக்க AC doubles 55 66 11 only AC AC doubles. ஓகேங்களா? இப்போ இதில் காமனாக இருக்கக்கூடிய நம்பர் என்ன நம்பர் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நான் சொல்லிட்டேன், இது இம்பார்ட்டன்ட் ஃபாலோப்பில் இருக்குது. ஓகேங்களா? 4774 நான் கொடுத்துருப்பேன். இன்றைக்கி காலையில் போட்ட வீடியோவை நல்லா பாருங்கள். அதில் 4774 ஃபாலோப்பில் இருக்குது. அடுத்தது இதை வந்து மென்ஷன் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து 91ன்னு வந்தால் ஒரு உல்டால ஒரு பேட்டர்ன் வரணும். இப்போது நாளைக்கு பேட்டர்னில் 0 1 9, அப்புறம் அடுத்தது 1 6 1 6 2 6, 4774. இந்த மூணு நம்பரும் நீங்கள் ட்ரை பண்ணால் போதுமானது. ஸோ மூணு நம்பர் ட்ரை பண்ணால் போதுமானது. ஸோ 74 ஏபிபிசிஎஸ்சி 62 ரெண்டும் நாளைக்கு ஏபிபிசிஏசி ஏபிபிசி ஏசி இதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறதுக்கு தயாராக இருங்க. ஓகேங்களா? நாளைக்கு இம்பார்ட்டண்ட் இம்பார்ட்டண்ட் இம்பார்ட்டண்ட்லேயும் இம்பார்ட்டண்ட் இந்த பேட்டர்ன் இதுவும் நான் ஆட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? என்னடா இது நினச்சி நினச்சி போடுறேன்னு சொல்லாதீங்க. 579, ஏன்னா இது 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 தான் அந்த வந்து 0109க்கு பொதுவாக இருக்கக்கூடியது. ஏன்னா 5909 5909. ஸோ நாலு நம்பர் இம்பார்ட்டன்ட் நான் கொடுக்குறேன். 9579 0109 1626 4774. ஓகேங்களா? இப்போ நான் அடுத்த வீடியோவில் இதை கண்டினியூ பண்ணுறேன். ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் இதை நான் கண்டினியூ பண்ணுறேன்.